கடந்த பத்து ஆண்டுகள் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான ஆட்சியை தொடர்ந்து மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்போம் என்று உறுதியாக இந்தியா முழுமைக்கும் வேட்பாளர்கள் நிறுத்தி மோடியினுடைய உத்தரவாதம் என்று தேர்தல் அறிக்கையை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வெளியிட்டுள்ளார். இந்த தேர்தல் அறிக்கையிலே ஒரு கூட்டத்தையும் ஒரு சமுதாயத்தையும் விடாமல் அனைத்து தரப்பினரையும் திருப்திப்படுத்துகின்ற வகையிலே இந்தியாவினுடைய வளர்ச்சிக்காகவும் நாட்டின் பாதுகாப்பிற்காகவும் ஒவ்வொரு தனிநபரின் உரிமைகளை பாதுகாக்கவும் இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்த தேர்தல் அறிக்கையிலே முதல்ல அவர் சொல்ற சொன்னது என்னன்னு சொன்னா, எளியவர்கள் நலனை பாதுகாப்பதற்காக சில குறிப்புகளை சொல்லியிருக்கிறார். நான் அந்த குறிப்புகளுக்கு அப்புறம் வருகிறேன். இரண்டாவதாக நடுத்தர வர்க்கத்தினர் அவர்களுக்கு என்னென்னலாம் மோடியினுடைய அரசு செய்தது, செய்ய போகிறது, உத்தரவாதம் என்ன என்று சொல்லியிருக்கிறார். அடுத்ததாக பெண் சக்தி, இந்த நாட்டிலே பெண்களுக்கான சக்தியை புரிந்து அவர்களுடைய வளர்ச்சிக்காக என்னென்ன தொலைநோக்கு பார்வையிலே என்னென்ன திட்டங்கள் உத்தரவாதங்கள் சொல்லியிருக்கிறார் என்று சொல்லியிருக்கிறார். இளைஞர்களுக்காக, இந்த நாட்டினுடைய இளைய குடிமகன்களுக்காக, மூத்த குடிமகன்களுக்காக, விவசாயிகளுக்காக, மீனவர்களுக்காக, அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்காக. இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்கள் சொன்னாங்கன்னா ஆட்டோ ஓட்டுறவங்க, டாக்ஸி டிரைவர்ஸ், ட்ரக் டிரைவர்ஸ், இப்படி இந்த ஓட்டுநர்கள் கூட்டம், அந்த வகையறாக்களுக்கெல்லாம் ஒரு சரியான ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அப்புறம் இந்த சிறு குறு தொழில்கள் பண்ணுகிறவர்களுக்கு ஏற்கனவே நிறைய திட்டங்கள் வகுத்திருக்கிறார். இன்னும் கூடுதலாக மோடியினுடைய உத்தரவாதத்திலே அவர்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்திருக்கிறார். எல்லோருடனும் சேர்ந்து எல்லாருக்குமாக சப்கா சப்கா சாத் சப்கா விகாஸ், அதுல வந்து ட்ரைபல்ஸ் மலைவாழ் ஜாதியினருக்காகவும் இன்னும் அவர்களுடைய மொழி அவர்களுடைய பண்பாடு இவரெல்லாம் காப்பதற்காகவும் பல திட்டங்களை அறிவித்து உத்தரவாதம் சொல்லியிருக்கிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல அதில் குறிப்பாக முத்ரா கடன், அதனுடைய தொகை, அதனுடைய பலன் திட்டம் சேரக்கூடிய எளிய வகை இவையெல்லாம் சொல்லியிருக்கார். அவரெல்லாம் கருத்தில் கொண்டிருக்கிறார். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒட்டுமொத்த நாட்டு மக்களுக்காகவும் அவருடைய உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்காக என்னென்ன வழிகள் சொல்லலாம். இப்போ வந்து இந்த ஹாஸ்பிட்டல்ஸ்னால் அதை வந்து அப்கிரேட் பண்ணுறது, புதுசாக எய்ம்ஸு, புதுசாக பல மருத்துவமனைகள், அந்த மருத்துவமனைகளுடைய தொடர்பு, இன்சூரன்ஸு, முதியோர்களுக்கும் சரி சாதாரண குடிமகளுக்கும் சரி, மக்கள் மருந்தகம், இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வளமான தொழில் பாரதம். நமக்கு தெரியும் உங்களுக்கு, இந்தியாவிலேயே தயார் செய்து இந்தியாவினுடைய வலிமையை உலகிற்கு காட்டுவது, இந்தியாவினுடைய இளைஞர்களுடைய எழுச்சியான அந்த உற்பத்தியை திறனை அதிகப்படுத்துவது, அதை பற்றி சொல்லியிருக்கிறார். அப்புறம் இந்த ரயில்வே, இந்த இப்போ பாருங்க, இந்த பேசஞ்சர் ரயில்வேல வந்து நிறைய வெயிட்டிங் லிஸ்ட் வருது பாருங்க. அந்த வெயிட்டிங் லிஸ்ட்லாம் இல்லாமல் அது பெட்டிகளை அதிகப்படுத்துவது, அப்புறம் வந்து வழித்தடங்களை அதிகப்படுத்துவது, வந்தே பாரத், அம்ரித் பாரத் என்று ரயில்கள் எல்லாம் வந்து கூடுதலாக இயக்குவது. அப்புறம் இந்த இந்த கிராம சாலைகளை வந்து தரமான சாலைகளாக போடுவதற்காக மத்திய அரசின் திட்டத்தின் கீழே நிதி ஒதுக்கி செய்வது. இந்த எக்ஸ்பிரஸ் ரயில்வே, நம்மளுடைய முன்னாள் பாரத பிரதமர் வாஜ்பாய் அவர்கள் வந்து இந்த எக்ஸ்பிரஸ் இது போட்டார் இல்லைங்களா, நெடுஞ்சாலை, அதை வந்து இன்னும் பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் கூடுதலாக விரிவாக்கம் செய்கிறது. ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல மின்சாரம், தன்னிறைவு மின்சாரம், அந்த அது வழித்தடங்கள் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி இந்த மின் கடத்திகளை வைத்து எல்லோருக்குமாக, அப்புறம் சோலார் சோலார் மூலமாக மின்சாரம் தயாரித்து சுயசார்பு சுய சேவை அடைவது. அப்புறம் இந்த உலகத்துக்கு நண்பனாக, அதே சமயத்துல இந்தியாவிற்கு ஒரு பாதுகாவலனாக விள இந்தியா விளங்குவதற்காக மோடியினுடைய அரசு விளங்கும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அப்புறம் திருவள்ளுவருடைய கலாச்சார மையத்தை உருவாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். திருவள்ளுவரை வந்து அடிக்கடி நினைத்து பார்க்கிற பாரத பிரதமர், அதுல வந்து ஆயிரம் பொருள் சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் நம்மளால நினைத்து கூட பார்க்க முடியாது. இன்றைக்கும் எந்த துறை எந்த ஒரு இதை எடுத்தாலும் அந்த திருவள்ளுவர்ல திருவள்ளுவத்துல அதுக்கு ஒரு விடை இருக்கு. அதை வந்து ஒரு வேத வாக்காக தெய்வ வாக்காக தான் பார்க்கிறாரு. அப்புறம் இந்த தீவிரவாதிகள் அவர்களுடைய செயல்பாடுகளை கட்டுப்படுத்துவது, அவர்களை அழிப்பது, அப்புறம் இடதுசாரிகளுடைய அந்த எக்ஸ்ட்ரீமிசம், அவர்களுடைய ரொம்ப போக்கை வந்து மட்டுப்படுத்துவது, இதனால வந்து பல பிரச்சனை உருவாவதை தவிர்ப்பது, உள்நாட்டு விவகாரங்கள் அதெல்லாம் வந்து சரியாக சரியான முறையில எதை எப்படி செய்யணுன்றதுக்கெல்லாம் திட்டங்கள். இப்போ வந்து கோயில்கள் பாதுகாப்பு, இந்த திருத்தலங்கள்லாம் இருக்கு பாருங்க, அந்த திருத்தலங்களுடைய பாதுகாப்பு, கோயில்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது, மொத்தத்துல நல்லாட்சி செய்வது. நல்லாட்சி செய்வது என்று சொன்னால் பெயரளவில் நல்லாட்சி அல்ல. கடந்த பத்து ஆண்டு கால ஆட்சியை வந்து பாரத பிரதமர் எப்படி பார்க்கிறாருன்னா ஒரு படத்தினுடைய ட்ரெய்லராக தான் பார்க்கிறார். இன்னும் மெயின் பிக்சர் வரும்னு சொல்லியிருக்கார். இந்த ட்ரெய்லருக்கே பத்து ஆண்டுகள்ல பலர் பயனடைஞ்சிருக்காங்க, பலர் வந்து கொண்டாடி மகிழ்கிறார்கள். உலகத்துல வந்து இப்படிப்பட்ட திட்டங்களை பார்த்து வியந்திருக்கிறாங்க. ட்ரெய்லருக்கே அப்படின்னாக்கா மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்க போகிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மெயின் பிக்சர் காட்டினார்னா இன்னும் எவ்வளவு சிறப்பா இருக்கும் சொல்லியிருக்காரு. அது மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய நாடு சம்பந்தப்பட்ட திட்டங்கள்லாம் வச்சிருக்காரு. இப்போ வந்து சிஏஏ சொன்னாங்க, ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், இதெல்லாம் தொலைநோக்கு பார்வையில இப்போ வந்து பார்க்கறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா தொலைநோக்கில் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து இந்தியாவில் வாழுகின்ற ஒவ்வொரு குடிமகனுக்கும் ஏற்ற விதமாய், இந்தியாவில் பாது இந்தியாவின் பாதுகாப்பை உறுதி செய்கிற விதமாய், இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியை எல்லாம் அழிக்கும் விதமாய் இவைகளெல்லாம் கொண்டு வரப்படும் என்று பாரத பிரதமருடைய உத்தரவாதமாக தேர்தல் அறிக்கை சொல்லியிருக்கிறார். ஒவ்வொன்றையும் தனியா உங்களுக்கு சொல்றதை விட நான் அந்த தேர்தல் அறிக்கை கொண்ட கொடுக்குறேன், நீங்க பாருங்க. இந்த தலைப்பின் கீழ் தான் கொடுத்துருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு மக்களுக்கான திட்டமாகத்தான் மோடியினுடைய உத்தரவாதம், மோடிக்கா கேரண்டி என்று இருபத்தி நாலு இருபது இருபத்தி நாலு என்று சொல்லியிருக்கிறார். இந்த முதல்ல சொன்ன பாருங்க, எளியவர்களுக்கானது. எளியவர்களுக்கான அந்த தேர்தல் அறிக்கையில அவர்கள் வந்து உணவு ஐந்து அடுத்த ஐந்து வருடத்திற்கு உணவின்றி அவங்க தூங்க மாட்டாங்க, அதை என்ஷூர் பண்ணியிருக்காங்க. உணவு இல்லாம அவங்களுக்கு வாழ்க்கை கிடையாது, உணவு கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாதிரி அரிசி வழங்குதல், இன்னும் அவர்களுக்கு வீட்டு சமையலுக்கு தேவையான பொருட்கள் வழங்குதல் போன்றவற்றெல்லாம் அவர் வந்து உறுதிப்படுத்தி சொல்லியிருக்காரு அந்த எளியவர்களுக்காக. முக்கியமானது இப்போ வட சென்னையில இருக்கிற பிரச்சனையை கூட தலைவர் மோடி அவர்கள் வந்து ரொம்ப அருமையா ஹேண்டில் பண்ணியிருக்காரு. குடிநீர் பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை வந்து சுத்தமான குடிநீர், தரமான குடிநீர் வந்து எளியவர்களுக்கு வழங்கப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா அது வந்து உங்களுக்கு வந்து வந்து சேரும் உங்க வீட்டுல. அப்புறம் அந்த எளியவர்களுக்கு என்ன சொல்றாருனாக்கா வீடு கண்டிப்பா தரமான வீடு கட்டித்தரப்படும். எளியவர்களுக்கு மட்டும் இல்ல, நடுத்தர வர்க்கத்தினருக்கும் சரி, அதர் பேக்வேர்ட் கம்யூனிட்டிக்கும் சரி, எஸ்சி எஸ்டிக்கும் சரி, வீடு கட்டும் திட்டத்துல தரமான வீடுகள் இருக்கும். இதுல வந்து மாற்று கருத்து கிடையாது. எல்லாருமே அவங்க வந்து சொந்தமான கல்வீட்டுல தூங்குற அளவுக்கு ஏற்பாடு பண்ணுவாங்க. அவர்களுக்கு இலவச மருத்துவமனை, இந்த ஆயுஷ்மான் பவன், ஆயுஷ்மான் பாரத், அது வந்து உறுதி செய்யப்பட்டிருக்கு, அதற்கான திட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் இந்த ஸ்லம் டுவெல்லர்ஸ், குடிசைவாசிகள் இருக்கு, அவர் பார்க்கறது என்னன்னா ஹெல்த் கேர் தான், இன்சூரன்ஸ் அதனுடைய அளவை உயர்த்துவதாக சொல்லியிருக்கிறார். இப்போ வந்து பயனடையாதவர்கள் பயனடைவதற்கான வழியை ஏற்படுத்துகிறார். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இலவச மருத்துவம், மருந்து மருந்தகம், சாரி மக்கள் மருந்தகம், AIIMS medical AIIMS medical colleges, இந்த ஆஸ்பத்திரி அப்கிரேட் பண்றது, இதெல்லாம் வந்து சொல்லியிருக்காரு. அப்புறம் மூணு கோடி பெண்கள் அவங்களுக்கு வந்து அவங்கள வந்து லட்சாதிபதி சகோதரிகள் அவர்களை ஆக்குவேன், மூணு கோடி பெண்களை லட்சாதிபதி சகோதரிகளை ஆக்குவேன். செல்ஃப் ஹெல்ப் குரூப் இருக்கு பாருங்க, சுய நிதி குழு, அந்த குழுவை வந்து மேம்படுத்தி அவர்களுக்கான தேவைகள், அவர்களுக்கான தொடர்பு எல்லாம் உறுதிப்படுத்தி செய்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இளைஞர்களுக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட் சொல்லியிருக்காருங்க, வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும். எப்படி உறுதி செய்யப்படும்னா, அவங்கவுங்க பகுதியில் உள்ள புதிய புதிய தொழிற்சாலைகளாக இருக்கட்டும், ஒரு மல்டிநேஷ்னல் ஒரு தொழிற்கூடமாக இருக்கட்டும், இவர்களுக்கெல்லாம் வந்து பேசி அவர்களுக்கு வேலை வாய்ப்பு அந்தந்த பகுதியில் உள்ள இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உறுதி செய்யப்படும். அதே சமயத்தில் இளைஞர்கள் தானாகவே தொழில் தொடங்குவதற்கான எல்லா வழிவகையும் செய்து தரணும்னு சொல்லியிருக்காரு. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் ஆறாயிரம் ரூபாய் ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்கிறாரு. அந்த ஆறாயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல தொடர்ந்து கொடுக்கப்படும். அப்புறம் பயிர் காப்பு அதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறது தொடர்ந்து நடத்தப்படும் சொல்லியிருக்காரு. மீனவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஃபிஷிங் வெசல்ஸ் இருக்கு பாருங்க, போட், இதுக்கெல்லாம் வந்து அந்த போட் வாங்குறதுக்கு சில ஃபார்மாலிட்டிஸ்லாம் கொஞ்சம் கடினமாக இருக்கு. இந்த கடினமான ஃபார்மாலிட்டிஸ்லாம் எடுத்துட்டு சுலபமான ஃபார்மாலிட்டிஸ் அவர்களுக்கு உடனடியாக அந்த பலன் சென்று சேருவதில் அவர்களுக்கு உதவி செய்யப்படும் சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த கடல் பாசி, கடல் முத்து இதெல்லாம் வந்து அவர்களுக்கு என்ன தேவையோ அது வந்து உடனிருந்து அவர்களுக்கு கவனிக்கப்படும். அந்த எளிய முறையில் அவர்களுக்கு எல்லாமே கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அந்த சிறு துரு சிறு குறு தொழில் பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கு இந்த முக்கியமாக அந்த எக்ஸ்போர்ட் ரொம்ப பெரிய பிரச்சனை அவங்களுக்கு. இந்த போஸ்டல் டிபார்ட்மெண்ட் மூலியமாகவும் மற்றும் வந்து வங்கிகள் மூலியமாகவும் அந்த அவர்கள் வந்து ஏற்றுமதி செய்வதற்கான அடிப்படை அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ், அடிப்படை தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்து கொடுப்பான்னு ஸ்பெஷலாக சொல்லியிருக்காரு. நிறைய திட்டங்கள் சொன்னதுல மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நீங்க யார் எந்த ஒரு தரப்பினரும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் நினைக்காமல் இல்லை என்பதை தான் இந்த தேர்தல் அறிக்கை காட்டுது. அவர்கள் மீது வந்து மிகவும் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்ததுனால அவருக்கு சாதாரண மனிதர்களுடைய நிலைமை புரியும், அவருடைய குடும்ப சூழ்நிலை தெரியும். அதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இந்த தேர்தல் அறிக்கை வந்து சொல்லியிருக்காரு. இது வந்து எளியவர்களுக்கானது, நடுத்தர வர்க்கத்திற்கானது, வியாபாரிகளுக்கானது, ஒரு குறிப்பிட்ட ஒரு மீனவர்களுக்கானது, மலைவாழ் மக்களுக்கானது, பிற்படுத்தப்பட்டோர், தாழ்த்தப்பட்டோர், அதுலேயும் வந்து மலைவாழ் இவங்க எல்லாருக்கும் சேர்ந்து வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு தரப்பு மட்டும் விட்டுட்டு அவங்களுடைய வேலை வாய்ப்பு, அவர்களுடைய சுகாதாரம், அவருடைய உடல் மருத்துவமனை போன்ற இதெல்லாம், அவங்க ஆரோக்கியம், இதெல்லாம் வந்து ஓவரால் பண்ணிட்டு நாட்டுடைய பாதுகாப்பை வந்து ஒரு மனிதன் வந்து என்ன வீடு கட்டி எல்லா ஃபெசிலிட்டியும் இருந்தாலும் நாட்டின் பாதுகாப்பு சரியில்லை என்று சொன்னால் ஒரு நாட்டோட நாடு பிரச்சனை வரும்பொழுது பொருளாதாரம் சீரழியக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் நாட்டின் பாதுகாப்பையும் உறுதி செய்து இந்த தேர்தல் அறிக்கை மிக அற்புதமாக பாரத பிரதமர் வெளியிட்டிருக்கிறார். இந்த தேர்தல் அறிக்கை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி கட்டிலே அமரப்போகிறார் என்பதை நூறு சதவீதம் உறுதி செய்கிற தேர்தல் அறிக்கையாக இது பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே அவர் செய்த நலத்திட்டங்கள், செயல்பாடுகள் அனைத்தும் உலகரங்கிலே போற்றப்பட்டு இந்திய மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒவ்வொரு தரப்பினரும் இவர்தான் மீண்டும் வர வேண்டும் என்ற சூழ்நிலை இருந்த போதும் இந்த தேர்தல் அறிக்கை கூடுதல் பலமாக பார்க்கப்படுகிறது என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம். சார். சார் அதாவது நான் போன ஒவ்வொரு பகுதியில போனேன். போகும்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா ஒரே பகுதியில ஒரு பதினாலு தெரு இருக்கு. அறுபது வருடமா இருக்கிறாங்க. இந்த அறுபது வருடமா இருக்கிறவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, அது வந்து ரயில்வே லேண்டு, அதுல இருக்காங்க. ஆனா இங்க இருந்து பட்டா கொடுக்குறது யாருனாக்கா இங்க இருக்கிற தாலுகா ஆபீஸ், கலெக்டரேட் தான் பண்றாங்க. இவர்கள் முறையாக மனு கொடுத்திருக்கிறாங்க, ரயில்வே துறைக்கும் கொடுத்திருக்கிறாங்க. அவர்கள் அதுக்கு சம்மதம் தெரிவித்திருக்கிறார்கள். கொடுப்பதற்கு சம்மதம் தெரிவித்தும் இங்கிருந்து எந்த விதமான முயற்சியும் மேற்கொள்ளாதனால அப்படியே இருக்கு. இப்ப யாருடைய இடத்துல யார் கொடுக்கணும்? ரயில்வே அமைச்சகம் சரின்னு சொன்ன பிறகு கூட, உங்களுக்கு நாங்கள் வந்து ஒப்புதல் அளிக்கிறோம்னு சொன்ன பிறகு கூட, மக்கள் மீது அக்கறை இல்லாத அரசு, அந்த அரசை சார்ந்த அதிகாரிகள் வந்து இந்த பட்டா வந்து வழங்குவதற்கான எந்த முயற்சியும் மேற்கொள்ளவில்லை. இவங்க போய் அங்க கேட்கணும். தமிழக அரசுல இருக்கிற அதிகாரிகள் போய் கேட்டா அவங்க வந்து சரி சொல்ல போறாங்க. அந்த குடியிருப்பு வாசிகள் கொடுத்த மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனா இவங்க முயற்சி செய்யல. அதனால இந்த முயற்சியை நான் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் அதிகாரிகளுடன் பேசி அதை உடனுக்குடன் செய்வதற்கான வழிவகை செய்து பட்டா வாங்கி தர முடியும் என்று தான் நான் சொன்னேன். முறை கிங் மேக்கர் ஆறாம் முறை தோத்துட்டாருன்னா அவர்கிட்ட தான் நீங்க கேட்கணும். பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டு வைத்ததுனாலதான் அவர் அந்த அளவுக்காவது வாக்கு வாங்கினார். இல்லைன்னா வாக்கு போயிருக்கும். அந்த சமயத்தில் அவர் மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள் வந்துன்னு தெரியும். போன்ல ஒரு பெண் கதர்னதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. எவ்வளோ அவர அவரை அவராலே அவருடைய பெயர் கே கேடப்பட்டு அவருக்கு வாக்குகள் சரிந்தது நிலையில கூட பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டால தான் அந்த அளவுக்காவது மரியாதை கிடைச்சி மரியாதை கிடைச்சி வாக்கு வாங்கினார் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டு என்பது ஒரு ஊழல் இல்லாத ஆட்சியினுடைய கூட்டு, ஒரு மக்கள் நலன் சார்ந்த கூட்டு. அதனால அவர் தோல்விக்கு அவர் காரணம். இப்பொழுது பழி சொல்றார். சரி, அந்த பழிய தோத்த உடனே ஏன் சொல்லல? ஆனா இந்த தேர்தல்ல எங்களுடன் கூட்டு இல்லை என்ற காரணத்துக்காக பழியை தூக்கி எங்க மேல போடுறான்னு அர்த்தமாதா? பரவாயில்ல, இப்ப நிக்க சொல்லுங்க அவரை, வர சட்டமன்றத்துல தனியா கூட நிக்க சொல்லுங்க, ஜெயிக்க சொல்லுங்க. தனி மனிதனுடைய ஒழுக்கம் தான் முக்கியம். யார் என்ன கூட்டாக இருந்தாலும் அவருக்கு தனி மனித ஒழுக்கம் இல்லாத காரணத்தினால் அவர் அந்த தோல்வியை சந்தித்தாரே தவிர மற்றபடி வந்து இவர் மேல பழி போடுறது என்றது ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு பாரதிய ஜனதாவுடைய வேட்பாளராகிய நான் வடசென்னையில எவ்வளவு ஆதரவு இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்போ இந்த ஆதரவெல்லாம் அப்போ அவருக்கு கொடுக்கப்பட்டிருந்தா நான் எடுத்துக்க முடியும். அதனால அவருடைய கூற்று பொய்யானது. இது வந்து வேண்டுமென்றே அரசியல் காரணத்துக்காக சொல்லப்பட்டது. அவருடைய தோல்விக்கு அவர்தான் காரணம். அதெல்லாம் யோசித்தேங்க, வடசென்னை பாராளுமன்ற வாக்காளர்களுக்கு நான் நல்லா குடிநீர் கொடுப்பேன். எப்படி சொல்றது, நம்ம கிட்ட தான் இங்க தமிழ்நாட்டில் ஆட்சி இல்லையே. நல்ல சாலை போடுவேன், நல்ல வந்து பாதாள சாக்கடை திட்டத்தெல்லாம் ஒழுங்கா பண்ணுவேன் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? எதை வச்சு சொல்றோம் நம்ம? இவங்ககிட்ட இவங்ககிட்ட தானே போய் நிக்கணும், இவங்க செய்ய மாட்டாங்களே அப்படின்னு யோசித்தேன். அதுக்கு தான் இந்த தேர்தல் அறிக்கை பார்த்தீங்கன்னா தெரியும், பாரத பிரதமர் தெளிவா சொல்லியிருக்காரு, கிராமப்புற சா கிராமப்புற சாலையை போடுவேன்னு சொல்றாரு. அப்போ மத்திய அரசு திட்டத்தின் கீழ் அந்த சாலைகளை போடுவதற்கான வசதி இருக்கு. நல்ல குடிதண்ணீர் கொடுப்பன்றாரு ஒவ்வொருத்தருக்கும். அப்ப மத்திய அரசு திட்டத்தின் கீழ் நல்ல குடிநீர் கொடுப்பதற்கான வழிவகை இருக்கிறது. அதே மாதிரி பாதாள சாக்கடை அதற்கும் வழிவகை இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அப்போ மத்திய அரசு நினைத்தால் பணம் ஒதுக்கீடு செய்து மாநில அரசினுடைய ஒப்புதல் இருக்கோ இல்லையோ இவர்கள் நேரடியாக செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனால நான் தைரியமா சொல்லுவேன், பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக வடசென்னை பகுதி மக்களுக்கு அனைத்தும் செய்வார். இந்த மீனவர்களுக்கும் ஒன்று சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஏற்கனவே இரண்டு மீன்பிடி வலை துறைமுகம் அப்படின்னு ரெண்டு துறைமுகம் அதிக பொருட்களை கொடுத்திருக்காரு. இன்னும் மீன மீனவர்களுடைய மீன் பிடிக்கும் செல்லும் பொழுது பாதுகாப்பை உறுதிப்படுத்தியிருக்கார். அதையும் தாண்டி வடசென்னையில் இருக்கிற மீனவர்களுக்கு ஒரு சந்தையோ அவர்கள் வந்து கடன் வாங்குவதற்கான வழிவகையோ இன்னும் எவ்வளவோ செய்ய முடியுன்றத மோடி அவர்கள் வந்து மீன் மீனவர்களுக்கான ஒரு தலைப்பின் கீழே வந்து கேரண்டி கொடுத்திருக்காரு. அதனால பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டால் மாநில அரசினுடைய தயவின்றி மத்திய அரசினுடைய துணையுடன், மத்திய அரசினுடைய பண உதவியுடன் இந்த தொகுதி மக்களுக்கான அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுவேன். ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல ரைட் டு லிவ் இருக்கு, ரைட் டு have property இருக்கு, right to have right to liberty liberty இருக்கு, அது சுதந்திரம் இருக்கு அவங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கிறதுனால மத்திய அரசு அதற்கான வழிவகை செய்வதற்கான அனைத்து வாய்ப்புகளும் உண்டு. அதனால் நிச்சயமாக இதெல்லாம் என்னால் செய்ய முடியும்.